பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்கள் சேதம். பாதிக்கப்பட்ட விவசாயி இழப்பீடு வழங்க கோரிக்கை. கோடை வெப்பம் காரணமாக தமிழகம் மட்டுமல்லாமல் தருமபுரி மாவட்டத்திலும் தினம்தோறும் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. நூற்றி எட்டு டிகிரிக்கு மேல் வெப்பநிலை உருவாகியதால் இங்குள்ள மக்கள், விவசாயிகள் தவித்து வந்தனர். குறிப்பாக விவசாயிகள் வாழை, பருத்தி, கரும்பு உள்ளிட்ட பயிர்களை விதைத்து தண்ணீர் இருப்பை பொறுத்து விவசாயம் செய்து வந்த நிலையில் தருமபுரி அருகே உள்ள செம்மாண்டகுப்பம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஆனந்தன் சுமார் ஐந்து ஏக்கர் அளவில் ஏலக்கி என்ற ரகம் கொண்ட வாழைக்கன்றுகளை பயிரிட்டு சொட்டு நீர் பாசனம் மூலம் விவசாயம் செய்து வந்துள்ளார். தண்ணீர் பற்றாக்குறையால் ஏற்கனவே சுமார் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் அளவில் வாழை மரங்கள் வெயிலில் காய்ந்து வளர்ச்சி இல்லாமல் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மீதமுள்ள மரங்கள் அறுவடைக்கு தயாராகி இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் வாழையை அறுவடை செய்ய இருந்த நிலையில் நேற்று பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் வாழை மரங்கள் முறிந்து விழுந்து பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டன. ஏக்கருக்கு எண்பது முதல் தொன்னூறாயிரம் ரூபாய் வரை பராமரிப்பு செலவாவதாகவும் நேற்று பெய்த மழையால் வாழை மரங்கள் முறிந்து கீழே விழுந்து பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்த விவசாயி ஆனந்தன், இதற்கு தேவையான இடுபொருட்களை கடன் பெற்று வாங்கியதாகவும் இந்த கடனை தற்போது எப்படி அடைப்பது என தெரியாமல் செய்வதறியாமல் தவித்து வருவதாகவும், எனவே தனக்கு வருவாய்த்துறையினர் மற்றும் வேளாண்மை துறை அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிட்டு கணக்கீடு செய்து இதற்கு உண்டான இழப்பீட்டை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.